Harry Potter and the Prisoner of Azkaban, Chapter 13, Part 1, Gryffindor vs Ravenclaw. இதோட ரான் அண்ட் ஹெர்மாயினியோட ஃப்ரெண்ட்ஷிப் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சுன்னு ஹாரிக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஏன்னா ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் மேலே பயங்கர கோவமாக இருப்பாங்க. இதுக்கு மேலே இவங்க ரெண்டு பேருமே பேசவே வைக்க முடியாதுன்னு ஹாரிக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. க்ரூக் ஷாங்க்ஸ் ஸ்கேபர்ஸை சாப்பிட்டே ஆகணும்னு மும்முரமாக ட்ரை பண்ணிட்டு இருந்த அந்த அட்டம்ப்டெல்லாம் ஹெர்மாயினி கொஞ்சம் கூட சீரியஸாகவே எடுத்துக்கலன்னு ரான் செம்ம கோவத்தில் இருப்பான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஸ்கேபர்ஸ் உயிரோட தான் இருக்கும், எல்லா பசங்களோட பெட்டுக்கடியிலையும் நீ தேடிப்பாரு, க்ரூக் ஷாங்க் இன்னசென்ட் தான்னு ஹெர்மாயினி சொல்லிகிட்டே இருக்குமா. ஸோ ரான் செம்ம உச்சக்கட்ட கோவத்தில் இருப்பான். அண்ட் அதே சமயம் க்ரூக் ஷாங்க்ஸ் தான் ஸ்கேபர்ஸை சாப்பிட்டுச்சுன்னு எந்த ஒரு ப்ரூஃபும் ரான் கிட்ட இல்லைன்னு ஹெர்மாயினி பயங்கர கோவத்தில் இருக்கும். அண்ட் அந்த ஆரஞ்சு கலர் முடி க்ரூக் ஷாங்க்ஸை தூக்கிட்டு ஹெர்மாயினி கிறிஸ்மஸ் அப்போ இவங்க ரூமுக்கு வந்துச்சுல அப்போ விழுந்திருக்கும். மேஜிக்கல் மெனாஜரி கடையில் வச்சு ரானோட தலையில் க்ரூக் ஷாங்க்ஸ் விழுந்ததுலேருந்து தேவையே இல்லாமல் ரான் க்ரூக் ஷாங்க்ஸ்க்கு எதிராகவே எல்லாமே யோசிச்சுட்டு இருக்கான் அப்படின்னு செம்ம கடுப்பில் இருக்கும் ஹெர்மாயினி. பர்சனலி க்ரூக் ஷாங்க்ஸ் தான் ஸ்கேபர்ஸை சாப்பிட்ருச்சுன்னு ஹாரியும் ஷுவராக இருப்பானா. ஏன்னா எல்லா எவிடன்ஸும் அப்படி தான் இருக்கும். அதை எப்பப்பெல்லாம் ஹெர்மாயினி கிட்ட அவன் பாயிண்ட் அவுட் பண்ண ட்ரை பண்ணாலும் அப்பப்பெல்லாம் ஹெர்மாயினி ஹாரி மேலே பயங்கரமாக கோவப்பட்டு சரியாக கத்தி விட்டுட்ருக்கும். சரி ஓகே, நீ ரானுக்கே சப்போர்ட் பண்ணு, நீ இப்படி தான் பண்ணுவேன்னு எனக்கு தான் தெரியுமே அப்படின்னு அது பயங்கரமாக கத்தி விட்டுருவோம் ஹாரியை. ஃபர்ஸ்ட் அந்த ஃபயர் போல்ட், இப்போ இந்த ஸ்கேபர்ஸ் எல்லாமே ஏன் தப்பு தானே, தயவு செஞ்சு என்னை தனியாக விடு ஹாரி, எனக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னு அது கத்திட்டு இருக்கும். தன்னோட எலியை இழந்த துக்கத்தை ரானால் ஏற்றுக்கவே முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பானா. கமான் ரான், நீ எப்போவுமே ஸ்கேபர்ஸ் ரொம்ப போரிங்காக இருக்குன்னு தானே சொல்லிட்டே இருப்ப அப்படின்னு ஃப்ரெட்டு ரானை சமாதானப்படுத்துகிற மாதிரி பேசிகிட்டு இருப்பான். பல நாளாக அதோட உடம்புல கலரே இல்லை, அது செத்துக்கிட்டு இருந்துச்சு ரான். இப்படி டக்குன்னு அதோட கதை முடிஞ்சது அதுக்கு தான் நல்லது, ஒரே ஒரு முழுங்கு தான், அதுக்கு எதுவும் ஃபீல் கூட ஆயிருக்காது ரான் அப்படின்னு ஃப்ரெட்டு சொல்லிட்டு இருப்பானா. ஃப்ரெட் அப்படின்னு ஜின்னி கத்திட்டு இருக்கும். அது எப்போ பார்த்தாலும் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு தூங்கிட்டே இருக்குன்னு தானே நீ சொல்லிட்டே இருப்ப அப்படின்னு ஜார்ஜும் சொல்லிட்டு இருப்பான். நமக்காக அது ஒரு தடவை கோயலை கூட கடிச்சிச்சு, உனக்கு அது ஞாபகம் இருக்கா ஹாரி அப்படின்னு ரான் ரொம்ப நொந்து போய் சொல்லிட்டு இருப்பான். ஆமாம் அது கரெக்ட் தான் அப்படின்னு ஹாரியும் சொல்லிட்டு இருப்பான். அதோட வாழ்க்கையில் அது பண்ண மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு ஃப்ரெட்டு சொல்லிட்டு இருப்பானா. அவனால் சிரிக்காமல் இருக்கவே முடியாதா, ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிட்டு ஃபேஸ் எல்லாம் ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிட்டு அவன் பேசிகிட்டு இருப்பான். கோயலோட விரலில் இருக்கிற அந்த தழும்பு ஸ்கேபர்ஸோட நினைவுகளுக்கு நம்ம செலுத்துகிற கடைசி வீர வணக்கமாக இருக்கும். ஓ கமான் ரான், ஹாக்ஸ்மேடுக்கு கிளம்பி போய் உனக்கு ஒரு புது எலியை வாங்கு, இப்படியே முணங்கிக்கிட்டே உட்கார்றதுல என்ன பிரயோஜனம் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. பட் ரான் ரொம்பவே நொந்து போயிருப்பானா. கடைசியாக ரானை எப்படியாவது சமாளிக்கணும்னு ஹாரி தான் இப்போ பேசிகிட்டு இருப்பான். ராவன் கிளாக் அகேன்ஸ்டாக இவங்களுக்கு மேட்ச் நடக்க போதில், அதுக்கு முன்னாடி நாள் ஃபைனல் ப்ராக்டிஸ் இருக்கும்ல கிரிஃபண்டோர் டீமுக்கு, அப்போது நீயும் வா, நாங்கள் ப்ராக்டிஸை முடிச்சக்கப்புறம் ஃபயர் போல்ட்டில் நீ ஏறி கொஞ்ச நேரம் பறந்துட்டுரு அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. இதுதான் கொஞ்சமாச்சும் ரானை சமாதானப்படுத்தியிருக்கோம். சூப்பர், அப்போது நான் அதில் ஃபியூ கோல்ஸ் போட ட்ரை பண்ணவா அப்படின்னு அவன் கேட்டுட்டு இருப்பானா. இப்போ அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து கியூடிஷ் பிச்சை பார்த்து நடந்து போயிட்டு இருப்பாங்க அந்த ப்ராக்டிஸ்க்காக.
ஸ்டில் மேடம் ஹூச் தான் எல்லா கிரிஃபண்டோர் ப்ராக்டிஸ் அப்பவும் ஹாரியை கண்காணிச்சிட்டு இருப்பாங்களா. எல்லாருமே ஃபயர் போல்ட்டை பார்த்து எவ்வளோ இம்ப்ரெஸ் ஆயிருப்பாங்களோ, மேடம் ஹூச்சும் அந்த அளவுக்கு இம்ப்ரெஸ் ஆகியிருப்பாங்க. இவங்க டேக் ஆஃப் ஆகிறதுக்கு முன்னாடி மேடம் ஹூச் அந்த ஃபயர் போல்ட்டை அவங்க கையில் வாங்கி வச்சுட்டு அவங்களோட ப்ரொஃபஷ்னல் ஒப்பீனியனெல்லாம் இவங்க கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. இதோட பேலன்ஸை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நிம்பஸ் சீரீஸில் இருந்த ஃபால்ட்டே அதோட டெய்ல் எண்டு தான். கொஞ்சம் வருஷங்கள்லேயே அது கொஞ்சம் ட்ராக் ஆக ஆரம்பிச்சிரும். இதோட ஹேண்டில் கூட அவங்க எப்படி அப்டேட் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்களேன். க்ளீன் ஸ்வீப்ஸை விட நல்லா ஸ்லிம்மாக இருக்குது. எனக்கு இது பழைய சில்வர் ஆரோஸை தான் ரிமைண்ட் பண்ணுது. ஆனால் இப்போ அதை அவங்க ரெடி பண்ணுறதே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நான்லாம் ஒரு காலத்தில் அதில் தான் பறக்கவே கற்றுக்கிட்டேன். ரொம்ப ரொம்ப சூப்பரான மாயாஜால தொடப்பம் அண்ட் இதுவும் அப்படின்னு ரொம்ப நேரமாக அவங்க அந்த ஃபயர் போல்ட்டை பற்றியே பேசிகிட்டு இருப்பாங்களா. உட்டு பொறுமையை இழந்துருவான். மேடம் ஹூச், உங்களுக்கு ஓகேனா ஹாரி கிட்டக்க அந்த ஃபயர் போல்ட்டை திரும்ப கொடுக்குறீங்களா? நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. ஓ ஆமால, இந்தா பாட்டர், நான் இங்கே வீஸ்லி கூட உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மேடம் ஹூச் ஃபயர் போல்ட்டை ஹாரி கிட்ட கொடுத்துருவாங்க. தென் அவங்களும் ரானும் பிச்சிலேருந்து வெளியில் போய் ஸ்டேடியத்தில் உட்காந்துப்பாங்களா. இப்போ கிரிஃபண்டோர் டீம் எல்லாரும் உட்டை சுற்றி நின்றுட்டு இருப்பாங்க. நாளைக்கு நடக்க போகிற மேட்சுக்கான அந்த ஃபைனல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை அவன் சொல்லிட்டு இருப்பான். ஹாரி, ரேவன் கிளால யார் சீக்கிரம் விளையாட போகிறாங்கன்றதை நான் கண்டுபிடிச்சிட்டேன். அது சோச்சாங். அந்த பொண்ணு ஃபோர்த் இயர் அண்ட் அந்த பொண்ணு கொஞ்சம் நல்லாவும் விளையாடும் போல. மேட்ச்சில் விளையாட அந்த பொண்ணு ஃபிட்டாக இருக்கக்கூடாதுன்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ஏன்னா அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் இன்ஜுரி ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னு உட்டு ஒரு மாதிரி எரிச்சலாக சொல்லிட்டு இருப்பான். சோச்சாங் ஃபுல்லாக ரெக்கவரி ஆகி திரும்ப விளையாட வர்றது அவனுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ஆனால் அந்த பொண்ணு காமெட் 260 தான் வச்சிருக்கா, அதெல்லாம் ஃபயர் போல்ட்டுக்கு முன்னாடி ஜோக்கு தான் அப்படின்னு சொல்லி ஹாரியோட ஃபயர் போல்ட்டை ரொம்ப அட்மயர் பண்ணி பார்த்துட்டு இருப்பான். தென் அவங்க அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு okay everyone let's go அப்படின்னு அவன் சொல்வானா. ஒரு வழியாக ஹாரி அந்த ஃபயர் போல்ட்டில் ஏறி உட்காந்து பறக்க ஸ்டார்ட் பண்ணுவானா. இது இந்த அளவுக்கு வேற லெவலில் இருக்குன்னு அவன் கனவு கூட கண்டிருக்க மாட்டான். அவன் லைட்டாக டச் பண்ணும்போதே ஃபயர் போல்ட் சூப்பராக டேர்ன் ஆகும். லைக் அவன் என்ன நினைக்கிறான்னு அதுக்கு தெரிஞ்சு அது டேர்ன் ஆகுற மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். லைக் அவனோட க்ரிப்பை விட அவனோட மைண்டில் அவன் என்ன யோசிக்கிறான்றதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அது பறக்கிற மாதிரி இருக்கும். பிச்சில் அது பயங்கர ஸ்பீடாக பறக்குமா. ஹாரியோட கண்ணுக்கு அந்த ஸ்டேடியமே க்ரீன் அண்ட் கிரே கலரில் ரொம்ப மங்கலாக தான் தெரியும். அதில் அவன் டேர்ன் பண்ணும்போது அவ்வளோ ஷார்ப்பாக டேர்ன் பண்ணுவானா. அலிஷியா ஸ்பின்னட் பயத்தில் பயங்கரமாக கத்திரும். ஏன்னா ஹாரி கீழே விழுக போகிறானோ அப்படின்னு அது நினச்சிரும். பட் அவன் அவ்வளோ பர்ஃபெக்டாக கண்ட்ரோல் பண்ணி டைவ் பண்ணுவான். அவனோட கால் பாதம் இருக்குல்ல, அது அவ்வளோ சாஃப்டாக பிச்சில் இருக்கிற புல்லை உரசிட்டு மேலே அப்படியே உயர்ந்து போகும். கொஞ்சமாக 30, 40, 50ன்னு அவ்வளோ ஸ்மூத்தாக மேலே பறந்து தென் அவ்வளோ ஸ்பீடாக பறந்துட்டுருக்கும். ஹாரி நான் ஸ்னிச்சை வெளியில் விட போகிறேன் அப்படின்னு உட்டு கத்துவானா. ஹாரி திரும்பி பார்ப்பானா. ஸ்னிச்சு வெளியில் பறந்து வந்த 10 செகண்ட்லேயே ஹாரியோட கையில் டைட்டாக ஹாரி அந்த ஸ்னிச்சை பிடிச்சிருப்பான். அவ்வளோ ஸ்பீடாக அவன் பிடிச்சிருப்பானா. டீமில் இருக்கிறவங்க எல்லாரும் அவ்வளோ சந்தோஷமாக அவனுக்கு கிளாப் பண்ணிட்டு இருப்பாங்க. ஹாரி திரும்பவும் அவனோட கையில் இருக்கிற அந்த ஸ்னிச்சை பறக்க விட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் அவ்வளோ ஸ்பீடாக போய் அதை பிடிப்பான். கேட்டியோட மொட்டி பக்கத்தில் அது பறந்துட்டு இருக்குமா, ஈஸியாக போய் அதை பிடிச்சிருவான். இது வரைக்கும் இவங்க பண்ண ப்ராக்டிஸ்லேயே இதுதான் பெஸ்ட்டான ப்ராக்டிஸாக இருந்தது. ஏன்னா இப்போது ஃபயர் போல்ட் இவங்க முன்னாடி இருக்கிறனால டீமில் இருக்கிறவங்க எல்லாருமே அவ்வளோ சூப்பராக விளையாடுவாங்க. அவங்களுக்கு ஒரு பூஸ்ட் கொடுத்த மாதிரி இருக்கும், ரொம்ப நம்பிக்கை வந்துருமா. ஸோ அவங்க ஒவ்வொருத்தவங்களும் அவங்களோட மூவ்ஸை அவ்வளோ சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ப்ராக்டிஸ் முடிஞ்சு இவங்க எல்லாரும் கிரவுண்டில் இறங்கினக்கப்புறம் உட்டு இவங்க யாரையுமே எதுவுமே சொல்லலை, ஒரு சிங்கிள் கிரிட்டிசிசம் கூட அவன் பண்ணலை, ஒரு குறையுமே சொல்லலையா. ஜார்ஜும் ஃப்ரெட்டும் இதை ரொம்ப ஆச்சரியமாக சொல்லிட்டு இருப்பானுங்க, இவன் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளை எதுவுமே குறை சொல்லாமல் இருக்கான் ப்ராக்டிஸ் முடிஞ்சு அப்படின்னு. நம்மளை நாளைக்கு ஸ்டாப் பண்ணுறதுக்கு எதுவுமே இருக்க போகிறதில்ல. ஆனால் ஹாரி உன்னோட டிமெண்டர் ப்ராப்ளத்தை நீ சரி பண்ணிட்டதானே அப்படின்னு உட்டு கேட்டுட்டு இருப்பானா. யா அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். ஆனால் அவனோட பேட்ரோனஸ் கொஞ்சம் கொஞ்சமாக புகை மாதிரி தான் வந்துட்டு இருக்குன்னு அவனுக்கு நல்லாவே தெரியுமா. அது கொஞ்சம் ஸ்ட்ராங்கானா நல்லா இருக்குமே அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு இருப்பான். அந்த டிமெண்டர்ஸ்லாம் நாளைக்கு திரும்ப வராத ஆலிவர், டம்பிள்டோர் அவ்வளோதான் பொங்கி எழுந்துருவாரு அப்படின்னு ஃப்ரெட்டு கான்ஃபிடென்ட்டாக சொல்லிட்டு இருப்பான். வராதுன்னு வேண்டிப்போம். எனிவே நீங்கள் எல்லாருமே சூப்பராக விளையாண்டிங்க, வாங்க இப்போ நம்ம எல்லாரும் டவருக்கு போகலாம் அப்படின்னு உட்டு சொல்லிட்டு இருப்பானா. நான் கொஞ்ச நேரம் இங்கே இருந்துட்டு வரேன், ரான் இந்த ஃபயர் போல்ட்டில் பறக்கணும் அப்படின்னு ஹாரி உட்டு கிட்ட சொல்லிட்டு இருப்பானா. ரெஸ்ட் ஆஃப் the டீமில் இருக்கிறவங்க எல்லாரும் சேஞ்சிங் ரூமுக்கு கிளம்பி போயிட்டு இருப்பாங்க. ஹாரி ரான் கிட்ட போவானா. அந்த ஸ்டேடியமில் தானே அவன் உட்காந்துட்டு இருப்பான். ஸோ அவன் அங்கே போவானா. ரான் அந்த தடுப்பை தாண்டி உள்ளுக்குள்ளே குதிச்சுட்டு இருப்பானா. மேடம் ஹூச் அவங்களோட சீட்டில் படுத்து நல்லா தூங்கிக்கிட்டு இருப்பாங்க, தூங்கிடுவாங்க அவங்க நல்லா. இந்தா புடி ரான், நீ போய் பற அப்படின்னு ஹாரி ரான் கிட்ட அந்த ஃபயர் போல்ட்டை கொடுப்பானா. ரானோட எக்ஸ்பிரஷனை பார்க்கணுமா, அப்படி ஒரு சந்தோஷம் அவனோட ஃபேஸில். அந்த ப்ரூம் ஸ்டிக்கில் ஏறி உட்காந்து ரான் அந்த கிரவுண்ட்ல இருந்து மேலே பறப்பானா. அவ்வளோ ஸ்பீடாக பறந்துட்டு இருப்பான். ஹாரி அந்த பிச்சோட எஜ்ஜுக்கு போய் நின்றுட்டு ரான் பறக்கிறத நல்லா நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருப்பான். நல்லா இருட்டாயிருமா. மேடம் ஹூச் ஒரு வழியாக எந்திரிச்சிருவாங்களா. ஹாரி ரானை நல்லா திட்டிட்டு இருப்பாங்க அவங்கள எழுப்பி விடாம அவனுங்க இருந்ததுக்கு. ஒழுங்கா ரெண்டு பேரும் கோட்டைக்கு கிளம்புங்க அப்படின்னு அவங்க கத்திட்டு இருப்பாங்களா. ஹாரி அந்த ஃபயர் போல்ட்டை அவனோட முதுகுல நல்லா போட்டுட்டு அவனும் ரானும் சேர்ந்து அந்த ஸ்டேடியத்துல இருந்து வெளியில நடந்து வந்துட்டு இருப்பானுங்களா. ஃபயர் போல்ட்டோட ஸ்மூத்தான ஆக்ஷன் பற்றியும் அதோட வேற லெவல் ஆக்சிலரேஷன் பற்றியும் அதோட பின் பாயிண்டான டேர்னிங் பற்றியும் பேசிட்டே டிஸ்கஸ் பண்ணிகிட்டே நடந்து வந்துட்டு இருப்பானுங்க. கோட்டையை ரீச் பண்ணுறதுக்கு பாதி தூரத்துக்கு அவனுங்க நடந்து வந்திருப்பானுங்களா. அப்போ தான் ஹாரி அவனுக்கு லெஃப்ட் சைடு ஒரு விஷயத்த பார்ப்பானா.
டக்குன்னு அவனோட இதயமே அப்படியே வெளியில் வந்த மாதிரி அவனுக்கு ஆயிரும். ஏன்னா பேர் ஆஃப் கண்கள் அந்த இருட்டில் இருந்து நல்லா மின்னிட்டு இருக்குமா. ஹாரி அப்படியே நின்றுவான். ஹாரியோட இதயம் பயங்கர ஸ்பீடாக துடிச்சிட்டு இருக்கும். என்னாச்சு அப்படின்னு ரான் கேட்பானா. ஹாரி அங்கே கையை நீட்டி காமிப்பானா. ரான் அவனோட மந்திரக்கோலை வெளியில் எடுத்து லூமோஸ் அப்படின்னு அந்த மந்திரத்தை போடுவான், வெளிச்சம் வர்றதுக்கான மந்திரத்தை. அந்த வெளிச்சம் அங்கே இருக்கிற புல்லுலலாம் பட்டு அங்கே கீழே இருக்கிற மரத்து மேலே படுமா. அதோட பிரான்ச்சஸ்ஸு அங்கே இருக்கிற எல்லாமே நல்லா தெரியும், அதோட இலைகள் எல்லாமே. அங்கே பார்த்தா குரூக்ஷாங்ஸு செத்துச்சுது என்கிட்ட அப்படின்னு ரான் கத்திட்டு வேகமாக கீழே இருக்கிற ஒரு கல்லை எடுத்து அது மேலே எரிய போவானா. ஆனால் அவன் கீழே குனிஞ்சு அந்த கல்லை எடுக்கிறதுக்குள்ளே குரூக்ஷாங்ஸ் அங்கேருந்து மறைஞ்சு போயிடும். அவன் கல்லை எடுத்து நிமிந்து பார்க்கறதுக்குள்ளே அதோட ஆரஞ்சு கலர் வால் மட்டும்தான் தெரியும், அது அப்படியே அங்கேருந்து போயிடும். பாத்தியா அப்படின்னு ரான் பயங்கர கோவமாக கத்திட்டு அந்த கல்லை தூக்கி போட்டுட்டு இருப்பான். இது எங்கே வேணாலும் எனக்கு என்னன்னு சுத்தட்டும்னு அவன் இன்னும் வெளியில விட்டுட்டு இருக்கா பாத்தியா, கண்டிப்பாக ஸ்கேபர்ஸை தின்ன மாதிரியே இது அங்கே இருக்கிற ஏதாவது பறவையை தான் இப்போ திங்க போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ரான் எரிச்சலாக சொல்லிட்டு இருப்பான். ஆனால் ஹாரி எதுவுமே சொல்ல மாட்டான். அவன் இப்போதான் நல்லா மூச்சை இழுத்து விடுவான் நிம்மதியா. ஏன்னா அவன் இங்கே இப்போது அந்த கிரிம்மோட கண்களை தான் பார்த்துட்டான் அப்படின்னு நினச்சா அவன் ரொம்ப பயந்துட்டான். தென் அவங்க ரெண்டு பேரும் இப்போ கோட்டையை பார்த்து நடக்க ஆரம்பிச்சிடுவாங்களா. இப்போ அவன் பேனிக் ஆனதை நினச்சி அவனுக்கே ரொம்ப அசிங்கமாக இருக்குமா. ரான் கிட்ட எதையும் அவன் சொல்லிக்க மாட்டான். பட் என்ட்ரன்ஸ் ஹாலுக்கு போகிற வரைக்கும் அவன் லெஃப்ட் சைடு ரைட் சைடுன்னு எங்கேயுமே திரும்பி பார்க்க மாட்டான். அடுத்த நாள் விடிஞ்சிருமா. ஹாரி அவன் ரூமில் இருக்கிற பசங்க கூட சேர்ந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்காக கீழே கிரேட் ஹாலுக்கு போயிட்டு இருப்பானா. அந்த பசங்க எல்லாருமே ஃபயர் போல்ட்டுக்கு கார்ட் ஆஃப் ஆனர் தேவைப்படுது, இதுக்கு கண்டிப்பாக நம்ம மரியாதை கொடுக்கணும், இது அவ்வளோ பெருமையான விஷயம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருப்பாடுங்க. ஹாரி அந்த கிரேட் ஹால்குள்ளே நுழையும் போது அங்கே இருக்கிறவங்க எல்லாரோட கண்களும் ஃபயர் போல்ட்டை பார்த்து திரும்புமா. எல்லாருமே ரொம்ப எக்ஸைட்டடாக குசு குசுன்னு பேசிட்டு இருப்பாங்க. ஆனால் அங்கே ஹாரிக்கு ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுத்ததே ஸ்லிதரின் டீம் எல்லாரும் அவங்க தலையில் இடி விழுந்த மாதிரி உட்காந்துருந்தது தான். அவனுங்களோட மூச்சை பார்த்தியா அப்படின்னு ரான் ரொம்ப சந்தோஷமாக மால்ஃபாயை திரும்பி திரும்பி பார்த்து சொல்லிட்டு இருப்பான். அவனால் இதை நம்பவே முடியல ஹாரி, இது வேற லெவலில் இருக்கு அப்படின்னு ரான் ரொம்ப சந்தோஷமாக சொல்லிட்டு இருப்பான். அங்கே உட்டும் அவ்வளோ பெருமையாக ஃபயர் போல்ட்டை பற்றி கத்தி கத்தி எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு இருப்பான். அதை இங்கே வந்து வை ஹாரி அப்படின்னு அந்த மிடில் ஆஃப் the டேபிளில் உட்டு அதை வந்து வைக்க சொல்லிட்டு இருப்பானா. இவங்க எல்லாரும் அந்த ஃபயர் போல்ட்டை போய் அங்கே வைப்பாங்களா. உட்டு அதை ரொம்ப கேர்ஃபுல்லாக அந்த ஃபயர் போல்ட்டுன்ற பேர் நல்லா மேலே எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி திருப்பி வச்சிட்ருப்பான். ரேவன்க்ளா அண்ட் ஹஃபில் பஃப் டேபிளில் இருக்கிறவங்க எல்லாரும் இப்போ இந்த ஃபயர் போல்ட்டை பார்க்குறதுக்காக இவங்க டேபிளுக்கு வந்துட்டு இருப்பாங்க. நிம்பஸ்க்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இப்படி ஒரு வேற லெவல் ப்ரூம் ஸ்டிக் ஹாரிக்கு கிடைச்சதுக்காக செட்ரிக் இவங்க டேபிளுக்கு வந்து ஹாரிக்கு வாழ்த்து சொல்லிட்டு இருப்பான். பெர்சியோட Ravenclaw girl friend Penelope Clearwater இருக்குல்ல, அது இப்போ இவங்க டேபிளுக்கு வந்து ஹாரி கிட்ட ஃபயர் போல்ட்டை லைட்டாக கையில் பிடிச்சி பார்க்கலாமா அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்குமா.
நோ நோ பென்னி, கண்டிப்பாக நீ இதை வேணும்னே ஏதாவது பண்ணிடுவ அப்படின்னு பெர்சி பென்னியை வம்பிழுத்துட்டு இருப்பான். பெனிலோப்பியும் நானும் ஒரு பெட்டு கட்டியிருக்கோம், மேட்ச்சில் நம்ம ஜெயிச்சா 10 கேலியன்ஸ் அப்படின்னு அவன் டீம் கிட்ட சொல்லிட்டு இருப்பானா. பெனிலோப்பி அந்த ஃபயர் போல்ட்டை லைட்டாக கையில் தூக்கி பார்த்துட்டு ஹாரிக்கு thanks சொல்லிட்டு அதோட டேபிளுக்கு போயிடும். இங்கே பாரு ஹாரி, எப்படியாவது வின் பண்ணிடு அப்படின்னு இப்போ பெர்சி ஹாரி கிட்ட குசு குசுன்னு சொல்லிட்டு இருப்பான். என்கிட்ட 10 கேலியன்ஸ்லாம் இல்லை, தோ வரேன் பென்னி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவன் கையில் ஒரு டோஸ்ட் எடுத்துட்டு பெனிலோப்பி கிட்ட போயிடுவான். போயும் போயும் உன்னாலலாம் இந்த ப்ரூம் ஸ்டிக்கை மேனேஜ் பண்ணிட முடியுமா பாட்டர் அப்படின்னு இப்போ ஒரு கோல்டான வாய்ஸ் பின்னாடி இருந்து வந்துட்டு இருக்குமா. யாருன்னு நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். யாருன்னு பார்த்தா பின்னாடி இப்போ மால்ஃபாய் வந்துட்டு இருப்பான். அவனுக்கு ரெண்டு சைட்லையும் கிராபும் கோயிலும் நின்றுட்டு இருப்பானுங்க. யா அதெல்லாம் ரொம்ப ஈஸி அப்படின்னு ஹாரி கேஷுவலாக சொல்லிட்டு இருப்பானா. இதில் எக்கச்சக்க ஃபீச்சர்ஸ் இருக்குதானே, ஆனால் பாவம் இதுல இருந்து பேராஷூட் வெளியில் வர மாதிரி தான் எதுவும் இல்லை. ஏன்னா டிமெண்டர் பக்கத்தில் நீ போனேன்னா கண்டிப்பாக அது உனக்கு தேவைப்படும்ல அப்படின்னு அவன் நக்கலாக சொல்லிட்டு இருப்பானா. கிராபும் கோயலும் கக்க புக்கன்னு சிரிச்சுக்கிட்டு இருப்பானுங்க. பாவம் உன்னோட ப்ரூம் ஸ்டிக்கில் எக்ஸ்ட்ரா கைகளை அட்டாச் பண்ண முடியாமல் போயிடுச்சு மால்ஃபாய், அட்லீஸ்ட் உனக்காக அதுங்களாவது ஸ்னிச்சை பிடிச்சி கொடுக்கலாம்ல அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. கிரிஃபண்டோர் டீமில் இருக்கிறவங்க எல்லாரும் பயங்கரமாக கத்தி கத்தி சிரிச்சிட்டு இருப்பாங்களா. மால்ஃபாயோட கண்கள்லாம் நல்லா கூர்மையாகுமா. எரிச்சலாக அவங்கள பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவான். அவன் இப்போ அவங்க டேபிளுக்கு போய் ஜாயின் பண்ணுவானா. அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் ஸ்லிதரின் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் உண்மையாகவே ஹாரி கிட்ட இருக்கிறது ஃபயர் போல்ட் தானான்னு மால்ஃபாய் கிட்ட ரொம்ப தீவிரமாக கேட்டுட்டு இருப்பானுங்களா. அதை இவனுங்க எல்லாரும் உட்காந்து பார்த்துட்டு இருப்பானுங்க. 10:45 கிட்ட ஆன உடனே கிரிஃபண்டோர் டீம்ல இருக்கிறவங்க எல்லாரும் சேஞ்சிங் ரூமுக்கு கிளம்பி போயிடுவாங்களா. இன்னைக்கு வெதர் ஹஃபில் பஃப்க்கு எதிராக அவங்க விளையாடும் போது எவ்வளோ மோசமாக இருந்துச்சோ அந்த அளவுக்கு மோசமாலாம் சுத்தமாக இல்லை. இன்னைக்கு நல்லா கிளியராக இருந்தது, நல்லா கூலான டே மாதிரி தான் இருந்தது. லைட்டாக காற்று அடிச்சிட்ருக்கோம். இந்த டைம் ரொம்ப மோசமாலாம் எந்த ஒரு பிரச்சனையும் வெதரில் இல்லை. ஹாரிக்கு என்ன தான் நர்வஸாக இருந்தாலும் கியூடிச் மேட்ச்னால மட்டுமே அவனுக்கு கொடுக்குற அந்த எக்ஸைட்மெண்ட் இப்போ அவனுக்கு நல்லாவே ஸ்டார்ட் ஆயிரும். சேஞ்சிங் ரூமுக்கு போயிட்டு அவனோட பிளாக் கலர் ஸ்கூல் ரோப்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அவனோட மந்திரக்கோல் எடுத்து அவனோட டிஷர்ட் பாக்கெட்குள்ளே வச்சுட்ருப்பான். அதுக்கு மேலே தான் அவனோட கியூடிச் ரோப்ஸ் போட போகிறானா. ஸோ அந்த மந்திரக்கோல் அதில் வச்சுட்ருப்பானா. இதை யூஸ் பண்ணுற மாதிரி நிலமை நமக்கு வந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி அவன் வேண்டிகிட்டு இருப்பான். க்ரௌடில் ப்ரொஃபஸர் லூப்பினும் உட்காந்து இவங்க மேட்சை வாட்ச் பண்ணிட்டு இருப்பாரா அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு இருப்பான். சேஞ்சிங் ரூம்லேருந்து இவங்க கிளம்புறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னு உங்கள் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் அப்படின்னு இப்போ விட்டு பேசிகிட்டு இருப்பான். நம்ம மட்டும் இந்த மேட்ச்சில் தோத்துட்டோம் அவ்வளோதான், இந்த சீசன்லேருந்து நம்ம மொத்தமாக எலிமினேட் ஆயிடுவோம். ஸோ நேற்று ப்ராக்டிஸ் அப்போ எல்லாரும் எப்படி பறந்தீங்களோ அதே மாதிரியே பறங்க, நம்ம எல்லாரும் ஓகேவா இருப்போம் அப்படின்னு விட்டு சொல்லிட்டு இருப்பானா. தென் அவங்க எல்லாருமே இப்போது பிச்சுக்குள்ளே என்டர் ஆவாங்களா. ஸ்டேடியத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் பயங்கரமாக கைத்தட்டிட்டு இருப்பாங்க. ரேவன் கிளா டீமில் இருக்கிறவங்க எல்லாரும் ஆல்ரெடி அவங்களோட ப்ளூ கலர் ரோப்ஸ் போட்டுட்டு மிடில் ஆஃப் the பிச்சில் நின்றுட்டு இருப்பாங்களா. அவங்க டீமில் இருந்த ஒரே ஒரு பொண்ணு அவங்க டீமோட சீக்கர் சோச்சாங்.
அந்த பொண்ணு பார்க்குறதுக்கு ஹாரியை விட கொஞ்சம் ஷார்ட்டாக இருந்தா, அதாவது ஹாரியோட ஷோல்டர் வரைக்கும். ஹாரிக்கு ஆல்ரெடி நர்வஸாக இருந்தாலும் அந்த பொண்ணு அவ்வளோ அழகாக இருக்கிறத ஹாரினால நோட்டீஸ் பண்ணாமல் இருக்கவே முடியல. ரெண்டு டீமோட கேப்டன்ஸும் ஒருத்தர் ஒருத்தரை ஃபேஸ் பண்ணிட்டு வந்து நிற்பாங்களா? அப்போ அந்த பொண்ணு ஹாரியை பார்த்து ஸ்மைல் பண்ணுமா. ஹாரியோட வயிற்றுக்குள்ளே ஃபுல்லாக பட்டர்ஃப்ளை பறக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அவனுக்கு. இதுக்கும் அவன் மேட்சை நினச்சி நர்வஸாக இருக்கிறதுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு ஹாரிக்கு நல்லாவே தெரிஞ்சது. மூவியில் சோச்சாங்க காப்லெட் ஆஃப் ஃபயரில் தான் காமிச்சிருப்பாங்க, இன்ட்ரடியூஸே பண்ணுவாங்க. ஆனால் புக்கு படி சோவும் செட்ரிக்கும் பிரிசனர் ஆஃப் அஸ்கபான்லேயே வந்துருவாங்க. சோ ஒரு கியூடிச் பிளேயருன்ற விஷயத்தையும் மூவியில் எங்கேயுமே மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. அண்ட் சோ ஹாரியை விட 1 இயர் சீனியர். வுட், டேவிஸ் ரெண்டு பேரும் உங்களோட கைகளை குலுக்கிக்கோங்க அப்படின்னு மேடம் ஹூச் நல்லா பிரிஸ்காக சொல்லிட்டு இருப்பாங்களா. வுட்டும் ரேவன் கிளாவோட கேப்டனான டேவிஸும் அவங்களோட ஹேண்டை ஷேக் பண்ணிட்டு இருப்பாங்க. எல்லாரும் உங்களோட ப்ரூம் ஸ்டிக்கில் ஏறி உட்காந்துக்கோங்க, on the count of 3, 1 2 3 அப்படின்னு சொல்லிட்டு மேடம் ஹூச் அவங்களோட விசிலை ஊதுவாங்களா. ஹாரி அவனோட ஃபயர் போல்ட்டில் ஏறி உட்காந்து கிரவுண்ட்லேருந்து கிக் ஆஃப் பண்ணி பறப்பானா. எல்லா ப்ரூம் ஸ்டிக்கை விடவும் அவனோட ப்ரூம் ஸ்டிக் அவ்வளோ ஸ்பீடாக நல்ல உயரமாக பறக்க ஆரம்பிச்சிடும். அந்த ஸ்டேடியம் ஃபுல்லாக அவன் அவ்வளோ ஸ்பீடாக பறந்துட்டுருப்பானா. ஸ்னிச்சை தான் நல்லா கண்ணை சுருக்கி வச்சுட்டு தேடிக்கிட்டு இருப்பான். அதே சமயம் அவன் கமெண்ட்ரியையும் கேட்டுகிட்டே இருப்பான். லீ ஜார்டன் இருக்கான்ல, வீஸ்லி ட்வின்ஸோட ஃப்ரெண்ட்ஸ், அவன் பேசிகிட்டு இருக்கிறத எல்லாருமே பறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் இந்த மேட்சோட வேற லெவல் எக்ஸைட்மெண்ட்டே கிரிஃபண்டோர்க்காக ஹாரி பாட்டர் பறக்கிற அந்த ஃபயர் போல்ட்டு தான். அக்கார்டிங் டு which broom stick, இந்த வருஷம் நடக்க போகிற வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்பில் எல்லா நேஷனல் டீம்ஸும் ஃபயர் போல்ட்டை தான் சூஸ் பண்ண போகிறாங்களாம் அப்படின்னு அங்கே லீ நல்லா கத்தி கத்தி பேசிட்டு இருப்பானா. ஜார்டன், ஒழுங்கா இங்கே மேட்ச்ல என்ன நடக்குதுன்றதை பற்றி மட்டும் சொல்றியா எங்களுக்கு அப்படின்னு அங்கே ப்ரொஃபஸர் மெக்கானிக்கலோட வாய்ஸும் அந்த மைக்கில் கேட்டுட்டு இருக்கோம். சரியா சொன்னீங்க ப்ரொஃபஸர், ஆனால் லைட்டாக பேக்ரவுண்ட் இன்ஃபர்மேஷன் மட்டும் கொடுத்துட்டு இருந்தேன். இந்த ஃபயர் போல்ட் இருக்குல்ல, இதில் பில்டின் ஆட்டோ பிரேக்கும் அப்புறம் அப்படின்னு லீ அங்கே கத்திட்டு இருப்பானா. ஜார்டன் அப்படின்னு ப்ரொஃபஸர் மெக்கானங்களும் கத்திட்டு இருப்பாங்க. ஓகே ஓகே, கிரிஃபண்டோர் கிட்ட தான், ஐ மீன் கிரிஃபண்டோர் கிட்ட தான் இப்போ குவாஃபில் இருக்கு, கேட்டி பெல் கிரிஃபண்டோருக்காக கோல் போட போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு லீ அங்கே கத்திட்டு இருப்பானா. ஹாரி கேட்டிக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் இந்த பக்கமும் அந்த பக்கமும் பறந்துக்கிட்டு இருப்பான். அந்த கோல்டன் ஸ்னிச் அவன் கண்ணுக்கு தெரியுதான்னு. பின்னாடியே சோச்சாங்கும் அவனை ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்குமா, அதையும் அவன் நோட்டீஸ் பண்ணிட்டு இருப்பான். உண்மையாகவே அவள் சூப்பராக பறந்துட்டு இருந்தா. ஹாரி அடிக்கடி அவள் கட் கிராஸ் பண்ணிகிட்டே இருப்பாளா. ஸோ ஹாரி வேற வழியே இல்லாமல் அவனோட டைரக்ஷனை சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்பான். உன்னோட ஆக்சிலரேஷன் அவகிட்ட காமி ஹாரி அப்படின்னு அங்கே ஃப்ரெட்டு கத்திட்டு இருப்பானா. ஹாரியை கிராஸ் பண்ணி பறந்துட்டு இருக்கும்போது ஹாரி அவனோட ஃபயர் போல்ட்டில் இப்போ நல்லா ஸ்பீடாக பறந்துட்டு இருப்பானா. சோனால அதுக்கு ஈடே கொடுக்க முடியாது. கேட்டி அங்கே மேட்சோட ஃபர்ஸ்ட் கோலை போட்டுருமா. அந்த எண்ட் ஆஃப் the பிச்சில் உட்காந்துருக்கிற கிரிஃபண்டோர் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் பயங்கரமாக இப்போ கத்திட்டு இருப்பாங்க.
அப்போ தான் ஹாரி கண்ணுக்கு அது தெரியும். அந்த ஸ்னிச்சு அந்த கிரவுண்டோட பேரியர் கிட்டக்க பறந்துட்டுருக்கும். இதோட நம்ம சாப்டர் 13 கிரிஃபண்டோர் வர்சஸ் ராவன்க்ளாவோட பார்ட் 1 முடிச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாலையும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் எல்லாரையும் இந்த சாப்டரோட பார்ட் 2ல் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.